வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் main bus stand. Ambasamudram main bus stand பக்கத்துலே ஒரு சூப்பரான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு எட்டே முக்கால் சென்ட்டில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. பழைய ஹாஸ்பிட்டலு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே எட்டே முக்கால் சென்ட்டு பழைய ஹாஸ்பிட்டல் பில்டிங்கோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். நீங்கள் எடுத்து ஒரு ஹாஸ்பிட்டல்ஸு இல்லை ஜவுளி ஸ்டோர்ஸு, கமர்ஷியலு கமர்ஷியலாக என்ன பிஸ்னஸ்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான ஒரு property. Shopping complex, hotel, lodge இந்த மாதிரி என்ன பிஸ்னஸ்னாலும் யூஸ் ஆகும். ஒரு அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. நல்ல நீல ஷேப்பில் இருக்குது. பழைய பில்டிங்கு. நீங்கள் எடுத்து அப்படியே ஒரு ஹாஸ்பிட்டலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஹாஸ்பிட்டல் செட்டப்பில் இருக்குது. ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான இடம். கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணால் ஹாஸ்பிட்டலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பழைய பில்டிங் தான். உள்ளேயே போரு, இபி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. இடம் வந்து நீல ஷேப்பாக இருக்குது. பின்னாடியும் கொஞ்சம் நமக்கு ஒரு ரோடு வரும், சின்ன ரோடு. ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. மொத்தமாக எட்டே முக்கால் சென்ட் இருக்குது. பின்னாடி உள்ள பில்டிங்லாம் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது. எல்லாமே கொஞ்சம் ஓல்டு பில்டிங் தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். நமக்கு வந்து பில்டிங் ரேட் இல்லை, லேண்டுக்கு மட்டும்தான் லே ரேட்டு. மொத்தமாக எட்டே முக்கால் சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை வந்து இருபத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க. லேண்டுக்கு தான் ரேட்டு, பில்டிங் ரேட் இல்லை. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நன்றி, வணக்கம்.